காணப்படுகிறவைகள் மாற வேண்டும் என்றால், இன்றைக்கு காணப்படுகிற சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்றால், காணப்படாத தேவனுடைய வார்த்தையை கொண்டுதான் அதை மாற்ற முடியும். காணப்படாத தேவனுடைய வார்த்தையை கொண்டு காணப்படுகிற சூழ்நிலையில மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இதுதான் தேவனுடைய விசுவாசத்தின் ஒரு முக்கியமான அம்சம். இதை குறித்து கொஞ்சம் போதிக்க போகிறேன். சரி, இதுக்கு பல்வேறு உதாரணங்களை இன்றைக்கு சொல்ல போகிறேன். முதலாவது உதாரணம் ஆபிரகாம். லிட்டரலா எப்படி காணப்படாத உலகத்தில் இருக்கிற வார்த்தையை கொண்டு காணப்படுகிற உலகத்தில் இருக்கிற சூழ்நிலையை எப்படி மாற்றி அமைத்தான் என்பதற்கு உதாரணம் ஆபிரகாம். ஏன் கடவுள் வார்த்தையை வச்சு வேலை செய்கிறாருன்னா, வார்த்தைகள் உங்களுக்குள்ள படத்தை உண்டாக்குறது. எப்படிப்பட்ட படத்தை ஆபிரகாமுக்குள்ள சாராளுக்குள்ள உண்டானது? வயசானவங்க கிள வயசாயிடுச்சு, இனிமே ஒன்றும் நடக்காதுன்ற படம் போய் இதை சொல்ல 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 அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் தாய் என்று சொல்ல சொல்ல அந்த படம் போய் எந்த படம் உண்டானுச்சு? நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் என்கிற படம் உள்ளே உண்டாகிவிட்டது. சரி, ரெண்டாவது உதாரணம் யோசுவா. யோசுவா ஒன்று எட்டு. யோசுவா ஒன்று எட்டு. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. யாராவது யோசிச்சிருக்கீங்களா ஏன் வாயை விட்டு பிரியாதிருப்பாக? இதே சொல்லிட்டு இருக்க சொல்றாரு. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம், இந்த வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாக இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்வாய். கடைசி ரெண்டு சென்டென்ஸ் இங்கிலீஷ்ல சொல்றேன். Then you shall make your way prosperous, then you shall have good success. ரொம்ப நல்லா வந்திருக்குது இங்கிலீஷ்ல. புத்திமானாய் நடந்து கொள்வாய்ன்றதுக்கு பதிலாக you shall have good சக்சஸ்ன்னு வந்திருக்கு இல்லையா? எப்போ வருமா சக்சஸ்? எப்போ ப்ராஸ்பெரிட்டி வரும்? எப்போ சக்சஸ் வரும்? ப்ராஸ்பெரிட்டி சக்சஸ்னா வெறும் பணம் இல்லைங்க. ப்ராஸ்பெரிட்டி சக்சஸ்னா பொதுவாக நல்வாழ்வு எல்லா ரீதியிலையும், குடும்பத்தில், கையின் பிரயாசத்தில், ஆவி ஆத்மா சரீரத்தில் எல்லாத்துலேயும் நல்லா இருக்கிறது இல்லையா? அதான் ப்ராஸ்பெரிட்டி. நல்லா ப்ராஸ்பரஸாக ஒரு ஆள் இருக்கிறாருன்னா எல்லாத்துலேயும் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். சரி, எப்போ அது உண்டாகிறது? இந்த புஸ்தகம் எல்லாம் சொல்லுங்க, இந்த புஸ்தகம். புஸ்தகத்தை முதல்ல வச்சிருக்கீங்களா? கொண்டாந்தீங்களா? கொண்டாந்தீங்கன்னா கையை வைத்து காமிங்க பார்ப்போம். இந்த புஸ்தகத்தை தூக்குங்க, சொல்லுங்க, இந்த புஸ்தகம், இந்த புஸ்தகம் நல்வாழ்வை உண்டாக்குகிற புஸ்தகம், சக்சஸை உண்டாக்குகிற புஸ்தகம். அப்ப இந்த புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக. அப்ப இந்த புஸ்தகத்துல ஏதோ ஒரு வல்லமை இருக்குதுங்க. இயேசு இதை படிச்சிருக்கிறாரு. பிசாசு வந்து சோதிக்கும் போதெல்லாம் இதை தான் பேசுறாரு. இயேசு வசனத்தை தான் பேசுறாரு. என் வார்த்தை உங்களிலும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வார்த்தை உள்ளத்துல இருக்க வேண்டிய வார்த்தை. அப்ப இந்த புஸ்தகம் ஒரு விசேஷமான ஒரு புஸ்தகம். இந்த புஸ்தகம் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. அதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் செய்ய கவனமாக இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. தியானம்னா என்ன? தியானம்னா to mutter to oneself, to speak to oneself. தியானம்னு சொன்னா நமக்கு நாமே நாம் பேசி கொண்டிருப்பது. என்னத்தை பேசிக்கிட்டு இருக்குது? நமக்கு நாமே நாம் பேசிக்கிறது எப்படி? கர்த்தருடைய வார்த்தையை பேசி, கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறார் என்பதை நமக்கு நாமே நாம் திரும்ப திரும்ப சொல்லுவோம். அதான் மெடிடேஷன். மெடிடேஷன் சொன்னா வாயை திறந்து கர்த்தருடைய வாக்கு தத்தத்தை சொல்லிக்கொண்டே இருப்பது, அதான் மெடிடேஷன். அப்படி செய்யும்போது நீ ப்ராஸ்பரஸ் ஆயிடுவே, நீ ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஆயிடுவேன்றாரு. எப்படி? ஏன் இதை வாயிலிருந்து பிரியாதிருப்பதாக, விட்டுறாத, வாயிலிருந்து விட்டுறாத, இதை பிரியாது, இரவும் பகலும் தியானமாயிரு, இரவும் பகலும் இதே சொல்லிட்டு இருக்கின்றார். ஏன் சொல்றாரு? ஏன் சொன்னா இரவும் பகலும் இந்த தியானமாயிருந்து சொல்லிட்டே இருந்தா இது வந்து ஒரு இப்போ இருக்கிற அந்த தோல்வியின் பிக்சரை, இல்லாமையின் பிக்சரை, விரக்தியின் பிக்சரை, பலவீனத்தின் பிக்சரை எடுத்து போட்டு இன்னொரு புதிய பிக்சரை உள்ளத்திலே உண்டாக்குகிறது. இருக்கீங்களா? அநேகருக்கு தேவை பாருங்க. சும்மா கோயிலுக்கு வந்து நம்ம முட்டை விட்டுட்டு போறதுக்கு வரல. எப்படி சொல்றது பின்ன? கிடையாது. கோயிலுக்கு எதுக்கு வர, ஆராதனைக்கு எதுக்கு வர்றீங்க? சண்டே எவ்வளோ கஷ்டப்பட்டு வர்றீங்க, எவ்வளோ தூரத்துல இருந்துலாம் வர்றீங்க, எவ்வளோ சிரமம் எடுத்து வர்றீங்க, எதுக்கு வந்தீங்க? இந்த இல் உள்ளத்தில் இருக்கிற பிக்சர் தான் மனுஷனை கெடுக்குது. இல்லை போச்சு, தோல்வி, பலவீனம், ஒன்றும் இல்லை, வாழ்க்கை முடிஞ்சு போச்சாக்கும், இனிமே ஒன்றும் வாய்க்காதாக்கும், இனிமே ஒன்றும் நடக்காதாக்கும், இப்படி அநேகர் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய சூழ்நிலைகள் நிமித்தமாக, தோல்வி நிமித்தமாக அவருடைய வாழ்க்கையின் எண்ணங்கள்லாம் அப்படிதான் இருக்குது. இந்த மாதிரி எண்ணங்களால் நிறைந்து இருக்கிறார்கள். நான் சொல்றேன், இதனால தான் என்ன பண்ண வேண்டிய சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டியதா இருக்குது. ஏன்னா நாங்க புதிய பிக்சரை கொடுக்கறது மட்டுமல்ல, புதிய பிக்சரை எப்படி நீங்களே தினந்தோறும் உங்களுடைய உள்ளத்திலே உண்டாக்க முடியும் என்பதை சொல்லி தருகிறோம். எல்லாரும் இந்த புதிய பிக்சரை உண்டாக்க வேண்டும். எந்த பிக்சரை? சக்சஸ் பிக்சர் உள்ளத்துல உண்டாக வேண்டும். ப்ராஸ்பெரிட்டி பிக்சர் உள்ளத்திலே உண்டாக வேண்டும். ஏன் உள்ளத்திலே உண்டாக வேண்டும்? உள்ளத்திலே உண்டானாதான் இந்த உங்களுடைய உலகத்திலே உங்களுடைய வாழ்க்கையில இது உண்டாகும். உள்ளத்துல உண்டாக்காம வாழ்க்கையில உண்டாக்க முடியாது. இருதயத்தில் உண்டாக்காம வாழ்க்கையில அது நிஜமாகவே முடியாது. உள்ளத்துல உண்டாக வேண்டும். அது உண்டாகிறது எப்படி? அதுக்கு தான் வார்த்தை. அதனாலதான் சொல்றாரு, இந்த புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக. ஏன்னா இதை அப்படியே சொல்லிட்டே இருந்தேன்னா, இதை அசை போட்டுட்டே இருந்தேன்னா உள்ள பிக்சர் உண்டாயிடும்பா. சக்சஸ் அண்ட் ப்ராஸ்பரிட்டி பிறகு வந்துடும். ஏன்னா இந்த புஸ்தகம் சக்சஸ் அண்ட் ப்ராஸ்பரிட்டி பிக்சர் தான் உனக்கு தருகிறது. அந்த பிக்சர் தான் இங்கிருந்து வருது. என்ன அற்புதமா சொல்லி தர்றாரு பாருங்க மனுஷனுக்கு. அவன் இப்போதான் எடுத்திருக்கிறான், இன்சார்ஜ் ஆயிருக்கிறான். இஸ்ரவேல் மக்களுக்கு மோசே இறந்து போனாரு. கெட்ட காரியங்களுடைய பிக்சர்லாம் நீங்கி போயிடும். எப்படி உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது என்கிற பிக்சரு உள்ளத்திலே உண்டாகும். சரி, இருக்கீங்களா? அப்ப எப்படி வாழ்க்கையில் இருக்கிற சூழ்நிலையில மாற்றுவது? இந்த வசனம், அதாவது காணப்படாத உலகத்திலிருந்து வருகிற இந்த வார்த்தையை எடுத்து உள்ளத்தில் ஒரு பிக்சரை உண்டாக்கி அதன் மூலமாக இருக்கிறவைகளை மாற்ற வேண்டும்.
You can change the scene. இன்னைக்கு இருக்கிறத மாற்றிடலாம். எப்படி மாற்ற முடியும்? You must shape the unseen first. இந்த காணப்படாத உலகத்தில் இருக்கிற உங்களுடைய பிக்சரை முதல்ல மாற்ற வேண்டும். உங்கள் உள்ளத்தில் இருக்கிற பிக்சரை முதல்ல மாற்ற, அதுக்கு ஷேப் கொடுக்கறது தான் கர்த்தருடைய வார்த்தை. உங்களை அவுட் ஆஃப் ஷேப் ஆக்குறது எது? உங்களுடைய தவறான எண்ணங்கள். உங்களை சரியான ஷேப் கொடுக்கறது என்ன? கர்த்தருடைய வார்த்தை. இப்போ திருப்பவும் ஒன்று சாமுவேல் ஒன்று சாமுவேல் பதினேழு, தாவீதுடைய கதை. எல்லாருக்கும் தாவீதுடைய கதை தெரியும். கோலியாத் தாவீது இல்லையா? தாவீது வந்து தன்னுடைய சகோதரர்களை பார்க்க வர்றான். வந்து பார்த்தா அங்கே கோலியாத் என்கிற பெரிய ராட்சசன் ஒருத்தன் பெலிஸ்தியன் நின்று கொண்டு இஸ்ரேல் மக்களை நிந்தித்து கொண்டிருக்கிறான். அவளை பார்த்து சிரிக்கிறான். யாராவது வந்து என்னோடத்துல சண்டை போட முடியுமான்னு சவால் விட்டு கொண்டிருக்கிறான். தாவீது ஒரு பதினாறு பதினேழு வயசு பையன். இப்போ நல்லா யோசித்து பாருங்க, பதினாறு பதினேழு வயசு பையன். அவன் வந்து அங்கே இதை பார்க்கிறான், இந்த காட்சியை பார்க்கிறான். பிறகு அவனே போய் இந்த ராட்சதனை எதிர்த்து நின்று போராட தீர்மானித்து போய் ராஜாட்ட சொல்லி கடைசியில் இவன் அனுப்புகிறாங்க. ஒரே கல்லில் அவனை அடித்து வீழ்த்துகிறான் இல்லையா? ஒரே கல்லில் அவனை அடித்து வீழ்த்துகிறான். நான் சொல்கிறேன் பாருங்கள், அந்த கதையில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது அவன் கல்லில் அடித்து வீழ்த்தினான்றது இல்லை. ஏன்னு சொன்னால் அதை தான் பெருசாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. அவன் கல்லில் அடிக்கிறதுக்கு முன்னாடியே அவனை வீழ்த்திட்டான். எப்படி? வார்த்தையை சொல்லி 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 தனக்குள்ள அந்த வெற்றியின் படத்தை உருவாக்கி விட்டான். அவன் செய்ததை காட்டிலும் அவன் சொன்னதுதான் அதிகம். செய்தது ஒரு கல் அடித்தான், ஆனால் கிட்டத்தட்ட அஞ்சு தடவைக்கு மேலாக மறுபடியும் மறுபடியும் என்ன செய்ய போகிறேன், அவன் என்ன ஆக போகிறான், நான் எப்படி வெற்றி பெறப் போகிறேன் என்கிற படத்தை பேசிக்கிட்டே இருக்கிறான். அப்போ அஞ்சு முறையாவது ரெக்கார்டாக இருக்குது சொல்ல சொல்லி. ஆனால் எவ்வளோ தூரம் பேசியிருப்பான்னு தெரியல. திரும்ப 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 அதையே எண்ணி அதையே பேசி கொண்டிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த வசனங்களை வாசிக்கிறேன் பார்ப்போம். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். அப்பொழுது தாவீது தன்னண்டையில் நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்குகிறவனுக்கு என்ன செய்யப்படும்? ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம்? அங்கே நிற்கிறவங்களாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க? நான் எம்மாத்திரம் அவன்கிட்ட போகிறதுக்கு, அவன் இவ்வளோ பெரிய ராட்சசனாக இருக்கிறானே, நான் எம்மாத்திரம், நான் இவ்வளோண்டு இருக்கிறேனே, எனக்கு பலன் இல்லையே, அவன் அவ்வளோ பலசாலியாக இருக்கிறான், நான் எம்மாத்திரம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவன் ஒருத்தன் தான் என்ன சொல்கிறான்? ஜீவனுள்ள தேவனுடைய மக்களை நிந்திக்கிறதுக்கு இவன் எம்மாத்திரம், இந்த விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தியன் எம்மாத்திரம், அவன் ஒண்ணுமே கிடையாதுன்றான். இவன் எம்மாத்திரம்ன்றது வாயில வந்துருச்சு. இது வந்து ஒரு பிக்சரை உண்டாக்குறது. என்ன பிக்சரை உண்டாக்குறது? அவன் எம்மாத்திரம். எல்லாரும் என்ன பிக்சரை வச்சுட்டு இருக்காங்க? இஸ்ரவேல் இராணுவமே, எல்லா இராணுவ வீரர்களும் எல்லாம் இராணுவத்துக்கு வேண்டிய எல்லா இதையும் வச்சிருக்கிறாங்க. போர்ச்சேவர்களாக இருக்கிறாங்க. அவர் ஈட்டி அம்பையும் அதையும் இதையும் எல்லாத்தையும் வச்சிட்டு இருக்கிறான். ஆனால் வாய் தான் சரியில்லை. அவன் என்ன சொல்றான்? நான் ஏமாத்திரம், நான் போலப்பா, நீ போறியான்னா நான் போலப்பா.
நான் எம்மாத்திரம் அப்படிங்கிறான். இவன் ஒருத்தன் தான் சொல்றான், அவன் எம்மாத்திரம், அவன் நத்திங் அப்படின்னு அர்த்தம். அவன் ஒண்ணுமே கிடையாதுங்கிறத முதல்ல டிக்ளேர் பண்றான். நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, உங்களுக்கு எதிராக எழும்புகிற ராட்சதன் போன்ற சூழ்நிலைகள் ஒன்றும் இல்லை என்கிறது உங்களுடைய வாயிலிருந்து வரட்டும். அது வந்தாதான் முதல்ல வெற்றி வரும். அது ஒன்றுமில்லை, அந்த வியாதி ஒன்றுமில்லை, அந்த வறுமை ஒன்றுமில்லை, அந்த இல்லாமை ஒன்றுமில்லை, அந்த தோல்வி ஒன்றுமே கிடையாது, அந்த பின்னடைவு ஒன்றுமே கிடையாது, உங்களை பயமுறுத்துகிற அந்த சூழ்நிலை ஒன்றுமே கிடையாது. It is nothing. நீங்கள் யார் என்று ஒப்பிட்டு பார்க்கும்போது அது ஒண்ணுமே கிடையாது. நீங்க அதை விட பெரிய ஆளு. ஏனென்றால் கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருக்கிறார். உங்களுக்குள்ள இருக்கிறவர் இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர். இருக்கீங்களா? முதல்ல சொல்லிட்டான் எம்மாத்திரம். அதோட விடல பாருங்க, அடுத்த வசனம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கிற முதல்ல. தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒவ்வொருவனுடைய இருதயம் கலங்க வேண்டியதில்லை. என்ன பேசுறான் பாருங்க, இவன் நிமித்தம் யாரும் பயப்படாதீங்கன்றான். இவனை இந்த இந்த பயலால் யாரும் பயப்படவே பயப்பட, ஒருவனுடைய இருதயம் கலங்க வேண்டியதில்லை. உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோடு யுத்தம் பண்ணுவேன்றான். முப்பத்தி நாலு, தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்தபோது நான் அதை அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். சிங்கத்தையும் கரடியும் கொன்று போட்ட ஆளுவன். வெறும் ஒரு ஆட்டை எடுக்க வந்த சிங்கத்தை பேசாமல் தொலைஞ்சு போகுதுன்னு விட்டுட்டு போகலாம். ஒரு ஆடு தானே, அதை தூக்கிட்டு போய் சாப்பிட போகுது, பேசாமல் கண்டுக்காமல் இருந்துட்டா நமக்கும் பிரச்சனை இல்லை. நானா இவங்கிட்ட இருக்கிற ஒரு ஆடை கூட இவன் இழக்கிற ஆள் கிடையாது. அந்த மாதிரி ஒரு இது, ஒரு வெற்றியின் உணர்வு அவனுக்குள்ளே இருக்குது. அவன் இப்போ மட்டும் அப்படி பேசிகிட்டு இருக்கிற ஆளுன்னு நினைக்கிறேன். ஒரு சிங்கத்தை பார்த்தானா இது எம்மாத்திரம் அப்படி தான் பேசுவான்னு நினைக்கிறேன். ஒரு கரடியை பார்த்தா இது என்ன பெரிய என்ன என்ன பண்ணிடும் அப்படி தான் இவனுடைய எண்ணமே பாருங்கள். இவனுடைய எண்ணம் அதுதான், இவனுடைய வார்த்தை அதுதான். அவன் அப்படிப்பட்ட ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் உள்ளவனாக இருக்கிறான். அதனால தான் சிங்கத்தை கரடி பார்த்து ஓடலை, சிங்கத்தையும் கரடியும் வாயை கிழிச்சு போட்டானான், ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டான். ஒரு ஆட்டுக்காக போய் சண்டை போட்டு ஒரு சிங்கத்தை போய் சண்டை போட்டு வாயை கிழிக்கிறவன் தன்னுடைய சகோதரர் நிமித்தமா, தன்னுடைய இனத்தார் நிமித்தமா எவ்வளோ செய்வான் பாருங்க. அடுத்தது பாருங்க முப்பத்தாறாம் வசனம், அந்த சிங்கத்தையும் கரடியும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன், விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல இருப்பான். இவனும் அந்த சிங்கத்தை போல ஒன்றுதான். நத்திங். சிங்கம்னா பெரிய இது இல்லை, அது நத்திங், ஒன்றுமில்லை. அவன் ஜீவனுள்ள தேவன் சேனைகளை நிந்தித்தானே. அவன் ஒன்றும் இல்லைன்றதை திரும்ப திரும்ப சொல்றான் பாருங்க, அதை கவனிக்கணும் நீங்க. அதில் ஒன்றை போல இருப்பான், ஒரு மிருகத்தை போல அவன் அடிச்சு கொன்னு போட்டுருவேன் நான், ஒண்ணுமே கிடையாதுங்கிறான். முப்பத்தேழு, பின்னும் தாவீது என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்பு. முன்னாடியே சொல்லிடுறான், கர்த்தர் காப்பாற்றுவாருன்னு ஜெபம் பண்ணுங்க பிரதர். இல்லை, நல்லா நீங்கள்லாம் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க, நான் போய் சண்டை போட்டு வர்றேன்னு சொல்ல, கர்த்தர் தப்பு வைப்பார். அதான் சொல்கிறேன், தானியேல் போய் சிங்க கெபியில் உட்காந்துருந்தான். எல்லாரும் எனக்காக உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க எப்படியாவது அப்படின்னு அவனும் அங்கே உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணிட்டு இல்லை. சிங்க கெபியில் போனால் பேசாமல் சாப்பிட்டு படுத்து தூங்க வேண்டியதுதான். உபவாசம்லாம் அதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கணும், அங்கே போய் பண்ணிட்டு இருக்க முடியாது. கைக்கு தப்பு வைப்பார். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தர் தப்பு வைப்பார். இதை டிக்ளேர் பண்ணுறான். கர்த்தர் என் சைடில் இருக்கிறாரு, எனக்கு தான் ஜெயம், என்ன தப்பு வைப்பார், நோ டவுட், என்னை அவர் தப்பு வைப்பார். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக. இவன் வேற மென்டாலிட்டியில் இருக்காங்க. கர்த்தர் உன்னை காப்பாற்றுவார் போப்பான். அவன் சொல்ல கர்த்தர் என்னை தப்பு வைப்பார் நிச்சயமாக சொல்கிறான். இப்போ நாற்பத்தைந்தாவது வசனம். அதற்கு தாவீது பெலிஸ்தீனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தர் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். அவனை சொல்கிறான் பாருங்க, இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலின் தேவர் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்ளுவார்கள். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். ரொம்ப முக்கியமானது, அவங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. ஹலோ, கர்த்தர் எப்படி ரட்சிக்கிறவர் அல்ல? பட்டயத்தினாலும், அப்ப வேற எதுனாலும் ரட்சிக்கிறவர் அவர். தம்முடைய வார்த்தை கொண்டு விசுவாசத்தை உள்ளத்துல வைத்து அதன் மூலமாய் வெற்றியை உண்டாக்குகிறவர். கையில் இருக்க ஆயுதம் அல்ல. எது வெற்றியை உண்டாக்குகிறது நமக்கு? உள்ளத்தில் இருக்கிற விசுவாசம், உள்ளத்தில் இருக்கிற வார்த்தை தான் வெற்றியை கொண்டு வருவது இல்ல. கையில் இருக்கிற பட்டயமும் ஈட்டியும் அல்ல யுத்தத்தில் வெற்றியை கொண்டு வருகிறது. அப்ப இவனுடைய ஆயுதம் எங்க இருந்தது? Where was his weapon? The biggest weapon that he had was in his mouth. அவனுக்கு இருந்த ஆயுதம் எங்க இருந்தது? அவனுடைய வாயில தான் இருந்தது ஆயுதம். அநேக பேருக்கு கையில் ஆயுதம் இருக்குது, ஆனா வாயில தப்பு தப்பா இருக்குது. கையில எல்லாம் வச்சுக்கிட்டு வாயில என்ன வருது? இதான் சொன்னேன் இல்லையா, மருந்து ஒரு பக்கம் சாப்பிட்டுட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இந்த பாழா போன வியாதி என்னை அப்படியே அழிச்சிக்கிட்டே இருக்குதுன்பாங்க. இது மருந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது, ஆனால் இவங்க பேசுறது என்ன, ஆப்போசிட்டாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அநேகருக்கு இந்த வாய் சரியா இல்லை, வாயை சரிப்படுத்த வேண்டும் என்றால் அதுதான் ஆவிக்குரிய ஜீவியம். வாய் தான் அவனுக்கு பெரிய ஆயுதமாய் இருந்தது. அது இருபுறம் கருக்குள்ள எல்லா பட்டயத்தை காட்டிலும் அற்புதமான பட்டயமாக இந்த தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. அதை தன்னுடைய வாயிலே அவன் வைத்திருந்தான். அவன் சொல்லியிருக்கலாம், பா இவ்வளோ பெரிய ராட்சதனாக இருக்கானே நான் ஏமாத்திரம். ஏன்னா இவன் சின்ன பையன், சொல்கிறதுல நியாயம் இருக்குது. அப்படி சொன்னான் எல்லாம் சொல்லுவாங்க, ஆமாம் நீ ரொம்ப கரெக்டுப்பா, உனக்கு வயசு பதினாறு தான் ஆகுது, இந்த வம்பெல்லாம் உனக்கு என்னத்துக்கு, நீ என்ன யுத்த போர் வீரனா, நீ நீ ஆடு மேய்க்கிறப்ப, நீ பேசாமல் போய் ஆடை மேய், நாங்கள் இதை பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவன் அப்படி பேசவில்லை. அவன் என்ன சொல்கிறான், இவன் எம்மாத்திரம், இவன் எம்மாத்திரம். எல்லாரும் சொல்லுங்க, என்னுடைய பிரச்சனை எம்மாத்திரம், இந்த வியாதி எம்மாத்திரம், வறுமை எம்மாத்திரம், இல்லாமை எம்மாத்திரம், பயம் எம்மாத்திரம், எனக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலைகள் எம்மாத்திரம். அந்த பிக்சர், அதை பற்றி ஒரு பிக்சர் உண்டாகணும் பாருங்க. எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு தடவை படம் வர பார்க்கலாம், ஒரு ஒரு ஆண் ஒரு பெண் படம் வரேன்னு சொன்னால் அவ வரைகிறா பாருங்க படம். ஆண் வந்து திருண்டா இருக்கிறான், பெண் இவ்வளோ பெருசாக இருக்குது. பிக்சர் அப்படி இருக்குது உள்ளத்தில். பிக்சர் எப்படி அப்படி உண்டாயிடுச்சு. பெண்ணுன்னா பெரியது, ஆண்னா ஒன்றுமே. இதனால தான் சைக்காலஜிஸ்ட்லாம் சில நேரத்தில் படம் வரைஞ்சி காமிக்க சொல்கிறாங்க. ஏன்னா உள்ளே இருக்கிறது வெளியே வந்துடும், உள்ளே இருக்கிற படத்தை தான் வெளியே வரைவோம். நம்ம உள்ளே என்ன திங்க் பண்ணுறோமோ அதுதான் உண்மையாக சொல்கிறேன். இந்த ஆணை வந்து தினூண்டா பியூனி அப்படியே இருக்கிறான் அவன், அப்படி வரைகிறா. சின்ன பிள்ளை பாருங்க. அந்த பெண்ணை வந்து அப்படியே சும்மா பல ராட்சசன் மாதிரி கோலியாத் மாதிரி வரைஞ்சி வச்சிருக்கிறான். நான் கேட்டேன், இது பெண்ணா அதை எது பெண்? இல்லை இல்லை, இதுதான் ஆண், இதுதான் பெண்ணுன்றா. அடிச்சு சொல்கிறா. நீ பார்க்குற ஆண்கள்லாம் இப்படி தான் இருக்கானாமா, உள்ளத்தில் பார்க்குற ஆண் வேறு, ஆண் ஒன்றும் இல்லை, நத்திங் அப்படின்ற மாதிரி பார்க்குற அவ. யாராவது பிக்சரை மாற்ற வேண்டியதாக இருக்குது. இருக்கீங்களா? அப்போ உள்ளத்தில் இருக்கிற பிக்சர் ரொம்ப important. How do you see things is so important. எப்படி நீங்கள் காரியங்களை பார்க்குறீங்க அது ரொம்ப முக்கியம். உங்களை எப்படி பார்க்குறீங்கன்றதை நிர்ணயிக்கிறது தான் கர்த்தருடைய வார்த்தை. உங்களை பார்க்க வைக்கிறது கர்த்தருடைய வார்த்தை. உங்கள் சூழ்நிலைகளை பார்க்க வேண்டிய விதத்தில் பார்க்க வைக்கிறது, உங்களை நீங்கள் பார்க்க வேண்டிய விதத்தில் பார்க்க வைக்கிறது.